சார், என் பேர் ஆதி முருகவேல். நான் ஜமால் முகமது காலேஜில் தேர்ட் இயர் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கிறேன் சார். இப்போ ஆர்எஸ்எல்வின் ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள்ஸ் அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது சார். ரீயூசபிள் ராக்கெட் வச்சு பண்ணால் அதோட காஸ்ட் வந்து ரொம்ப நம்ம கம்மியாகும்ல சார்? அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அமெரிக்கா வந்து என்ன பண்ணாங்கன்னா ஸ்பேஸ் கிராஃப்ட் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது ஏன் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா ரீயூஸ் தான். ஒரு ஜெட் பிளேன் மாதிரி பறந்து நம்மளுடைய சேட்டலைட்டை வந்து மேலே வந்து விண்வெளியில் செலுத்திட்டு அந்த அனுப்புன அந்த விண்கலம் வந்து திருப்பி நம்முடைய பூமிக்கே வந்துருச்சுன்னா ரொம்ப நல்லதாச்சே. பார்த்தீங்கன்னா பாதி நிகழ்ச்சி வந்து விபத்தில் முடிஞ்சிச்சு. பெரிய பெரிய அஸ்ட்ரானாட்ஸ்லாம் வந்து உயிர் இழக்கிற மாதிரியான நிகழ்ச்சி நடந்தது. காரணம் ரீயூஸு. ஏன் ரீயூஸ் வந்து ஒரு ரிஸ்க்கான சமாச்சாரம் அப்படின்னா, செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தும் ஊர்திகள் இது வந்து 4 வகை இருக்குது. அதில் நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு எஸ்எல்வி முதல் தலைமுறை விண்கலம், சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். திட எரிபொருள் வந்து 4 கட்டமாக இருக்க மாதிரி யூஸ் பண்ணாங்க. செகண்ட் வந்து பிஎஸ்எல்வி முனைய துணைக்கோள் ஏவுகலம்னு சொல்கிறாங்க, போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். இதில் என்ன பண்ணாங்கன்னா லிக்விடு கொஞ்சம் சேர்க்க ஆரம்பித்தாங்க. லிக்விடு ஃபியூல் ஒரு ராக்கெட் கிளம்புச்சுன்னா இடையில எல்லாம் ரீஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெயிட்டாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் வந்து கேர்ஃபுல்லாக சேஃப்டியாக இருக்கணும். எரிபொருட்கள் வேணும், ப்ளஸ் ஆக்சிடைசர் அதாவது உயிரகப்படுத்தி, இது ரெண்டும் சேரும்போது தான் வந்து உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கிது. அந்த சக்தியில் வந்து நம்முடைய விண்கலம் செயல்படுது. விபத்து நடக்குதுன்னா அது காரணம் வந்து பிளாஸ்ட் ஆகும். ஸோ அதனால் ரீயூஸ் பண்ணுறது லாபகரமாக இருந்தாலும் ரிஸ்க் இன்வால்வ்டு. நம்மளுடைய இந்தியா வந்து இப்போது வந்து ஜிஎஸ்எல்வி, அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்எல்வி மார்க் 3 வந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ புதுசாக NGLV new generation launching வெஹிக்கிள்னு சொல்லி புதுசாக கொண்டு வராங்க. அது அவங்களுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, தம்பி சொன்ன மாதிரி செயற்கைக்கோளை வானத்தில் விட்டுட்டு திரும்பி வர்ற மாதிரி செய்ய முடியுமா முயற்சி பண்ண போகிறாங்க. ஒரு முயற்சி பண்ணாங்க, அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நம்ம ஆராய்ச்சி அதில் போய்கிட்டு இருக்குது.
சார், என்னோடய பேர் தனீஷ், நேஷனல் காலேஜ்லேருந்து வரேன். செகண்ட் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கிறேன். ரீசெண்டாக போன வருஷம் வந்து நம்ம ஆதித்யா L1 launch பண்ணோம், லெக்ராஞ்சியன் பாயிண்ட்டு. ஸோ அது வந்து சன் கிட்ட இருக்கிறது ஒன் லெக்ராஞ்சியன் பாயிண்டில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. லெக்ராஞ்சியன் பாயிண்டில் தான் ப்ளேஸ் பண்ணணுமா, அதர் தென் ஏதாவது லொக்கேஷன் இருக்கா சார் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு?
ஆதித்யா L1 சூரிய வளிமண்டலத்தை ஆய்வு செய்வதற்காக நம்முடைய இந்தியா அனுப்பின ஒரு விண்கலம். லெக்ராஞ்சி பாயிண்ட் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமியில் வந்து புவியீர்ப்பு விசை இருக்குது, பூமியை நோக்கி இழுக்குது. மற்ற கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து ஈர்ப்பு விசை இருக்குது. தன்னை வந்து ஸ்டடி பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய இடம் வந்து எப்படிப்பட்ட இடமா இருக்கணும்னு கேட்டிங்கன்னா ஸ்டேஷ்னரி பாயிண்ட்டாக இருக்கணும். ஸ்பேஸில் பாயிண்ட் வந்து L1 L2ன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ L1ல் போய் ஸ்டேஷனரியாக நிறுத்திட்டோம்னா, அதாவது லெக்ராஞ்சி பாயிண்ட்டுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸு, சன்னு, எர்த்து இது ரெண்டும் ஒன்றோட ஒன்று நல்லிஃபை ஆகக்கூடிய ஒரு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா. அந்த இடத்துல கொண்டு போய் சேட்டலைட்டை நிறுத்திட்டா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சன்னை வந்து ஸ்டடியாக 24 ஹவர்ஸும் வாட்ச் பண்ண முடியும். அதே நேரத்தில் 24 ஹவர்ஸ் அந்த இன்ஃபர்மேஷனை எர்த்துக்கு ஷேர் பண்ண முடியும். ஸோ இந்த வாய்ப்பு உள்ளதை வந்து அதை வந்து பார்க்கிங் ஸ்பாட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பேஸில் வந்து எந்த ஸ்பாட்டில் நின்று ஆராய்ச்சி பண்ணால் சூரிய ஆராய்ச்சி நல்லா பண்ண முடியுமோ அதுதான் L1 சொல்கிறாங்க. அந்த L1க்கு தான் ஆதித்யா L1 போயிருக்கு.